மதுரையில் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சிக்காக கண்டாங்கிப்பட்டு உடுத்தி கையில் தடியுடன் தங்கப்பல்லக்கில் கள்ளழகர் புறப்பட்டார். வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக தனது இருப்பிடமான அழகர் கோயிலிலிருந்து சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமணிந்து கண்டாங்கி பட்டு உடுத்தி கையில் தடியுடன் தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்பட்டார். பொய்க்கரைப்பட்டி அப்பன் திருப்பதி கள்ளந்திரி கடச்சனேந்தல் வழியாக திங்கட்கிழமை காலை மதுரை மூன்று மாவடி சென்றடையும் அழகரை பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து திங்கட்கிழமை மாலை தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில் தங்க குதிரை வாகனத்திலிருந்து புறப்பட்டு வழி நெடுக்கிலும் உள்ள நானூற்று அறுபதற்கும் மேற்பட்ட மண்டப படிகளில் எழுந்தருளும் கள்ளழகர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை சரியாக ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு பதினைந்து மணிக்கு வைகை ஆற்றில் அறநிலையத்துறைக்கு சொந்தமான மண்டபத்தில் எழுந்தருளுவார். அப்போது லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு கோவிந்தா கோஷம் முழங்க கள்ளழகரை வழிபடுவர். ஸ்ரீவில்லிபுதூர் ஆண்டாள் சூடி களைந்த மாலை பட்டு வஸ்திரம் மதுரை கள்ளழகருக்கு சாற்ற கொண்டு செல்லப்பட்டது. சித்திரை திருவிழா மதுரையில் நடைபெற்று வரும் நிலையில் ஸ்ரீவில்லிபுதூர் ஆண்டாள் சூடி கலைந்த மலர் மாலை, கிளி, பட்டு வஸ்திரம் ஆகிய பொருட்கள் ஆகியவைகள் மதுரை கொண்டு செல்லப்பட்டது. திங்கட்கிழமை இரவு தல்லாகுளத்தில் நடைபெறும் எதிர் சேவையின் போது இவைகள் தங்க குதிரையில் எழுந்தருளும் கள்ளழகருக்கு அணிவிக்கப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.